வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரமாக கடலுக்கே போகல. இன்னைக்கு தான் மூக்கூரில் ஒன்று ரெண்டு வல்லம் போயிருக்கும் போல. போய் கொஞ்சம் தேர்ந்ததாக பார்த்து கொஞ்சம் நண்டு குழம்புக்கு வாங்கிட்டு வந்தாங்க. ஏன்னா இங்கே மீன் நண்டு மீன் கறிலாம் இல்லைன்னா தொட்டுக்கிற பக்கம் முடியலை, யாருக்கும் இங்கே சொந்தத்தில் இறங்க மாட்டேங்குது. அதனால நண்டு கொண்டு வந்திருக்காங்க. நண்டை வந்து நம்ம வந்து முருங்கைக்காய் போட்டு குழம்பு வைக்கணும். நண்டை உடச்சிருவோமா? இது பார் நண்டு, பொட்டை நண்டு. நல்லா அது என்னது அவ்வளோ பேர்த்துக்கு எங்கள் வீட்டிலலாம் சளி காய்ச்சல் காய்ச்சல் வந்து சளி மாதிரி காதை அடைச்சி போய் கிடக்காங்க அவ்வளோ பேர். அவ்வளோ பேர்த்துக்கு இன்றைக்கி நண்டு குழம்பு வச்சு கொடுக்குறதுல இன்றைக்கி ஒரு நாளோட அவ்வளோதான் அப்படிங்கிறது சளி. காலை எடுத்து வச்சு இதில் சாயந்தரம் சூப் வேறு கேட்டிருக்காங்க மாப்பிள்ளை. சிமி காலை அப்புறம் படுக்க வச்சு மாமாவுக்கு சூப் தந்துரு சாயந்தரத்துக்கு அப்படின்னு காலையும் போட்டு சூப் வச்சிடலாம். ஆனால் பிளான் யார் சூப் வைப்பான்னு தான் முடியும். குளிக்க போடணும் பேரை போட்டு. ஆ குளிக்க போட்டுருவோமா? யார் பேர் வருதோ அவங்க சூப் வைக்கணும், சரியா? எல்லார் பேரையும் தான், உங்கள் பேரையும் உங்கள் அண்ணன் பேர் எல்லாரையும். நண்டு பேவலைக்கு வேறு காலை தனியாக எடுத்துருவோமாக்கா சூப்புக்கு? உடச்சி விட்டுருவோம். ரெண்டா உடைக்கணுமா?
ஆமாம், நான் காலை உடைக்காத, இந்த காலை இந்த காலை உடைக்காத.
என்னம்மா?
அப்போ அப்போதான் எனக்கு ஐஸ்கிரீம் வரும்.
இல்லைம்மா, அது வந்து சாயந்தரத்துக்கு சூப் வேணுமா உங்கள் அப்பாவுக்கு?
ஆ அப்பா அப்பா இல்லைன்னு சொல்கிறாங்க.
சூப் வைக்கிறதுக்கு நம்ம சூப் வச்சு குடிப்போம் எல்லாரும். இல்லைன்னுன்றா எப்போ சொன்னாங்க?
இப்போ தானே.
சண்டைக்காரி என்ன பண்றிய சண்டைக்காரி?
நண்டு சொல்லுவேன்.
நீ நல்லா காரமாக வை, சாப்பிட்டு முடிய மூக்கில் ஒரு சளி இருக்காதுக்குல, அப்படியே ஊற்றி தள்ளிடணும்.
ம் காரமாவா?
ம்
மிளகா பொடி அள்ளி தட்டிடவா? குழம்பு பொடி காரமெல்லாம் இருக்காது, எவ்வளோ போட்டாலும் நண்டு மிளகா பொடி தட்டிடவா?
சுமி, நீ துவைக்கிறது சாரம், இன்னைக்கு வைக்கிற குழம்பு ரொம்ப காரம்.
சுமே ம்
மனசில் என்னமோ என்ன ஓடுனாலும் சொல்லிடு.
வீட்டுக்கு வெளியே காடு, வாயை மூடு. இது நல்லா இருக்கா?
இங்கே வேறு ஒருத்தன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நல்லா இருக்காமா டைலாக்கு? நல்லா இருக்கா இல்லையா? நல்லா இருக்கா? குழம்பு வச்சிருவோமா? எல்லாமே இருக்கா?
காரம் காரம்.
காரம் காரம் தட்டிடவா? ஒரு டப்பாவையும் தட்டிடவா?
எவ்வளோதான் ஈப்ப எவ்வளையோட எரிச்சலாக வருது. இவன் யார் அந்த ஈயோட அம்மா அப்பா கண்டுபிடிக்கிற கேஸ். ஈ வராமல் தடுக்க முடியாது மாமா, கஷ்டம்ண்ணா. சரி
ஒன்று கொண்டுலாம்
ஈ வராமல் தடுக்கலாம்.
ம்
இதுக்கு சாலை அரேஞ்ச் பண்ணிடலாமாடா? ம், சூப்பராக இருக்குடா தம்பி.
ம் இது சேர்ந்துக்கு ஒரு ஒரு சில முருங்கைக்காய் வேக மாட்டுக்கோமா, அதான் ரெண்டாக வெட்டி போட்டோம்னா கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறது பூரா ரெண்டாக வெட்டி போட்டேன்.
ஆ சொல்லுங்க.
ஆத்தாடியோ வச்சாச்சே அடுப்பில். அடுப்பு
விட்றோம்.
நீ கட்டு.
சுமி, இது எங்கே கிடைக்கும்?
என்னது
இந்த மாதிரி நண்டு இதெல்லாம் வச்சு அப்படின்னா எங்கே கிடைக்கும்?
நண்டு இதெல்லாம் சத்தம் எங்கே கிடைக்கும்? கடையில் கிடைக்கும். நம்ம கடையில் கடை திறக்க போகிறோம்ல.
நண்டு வந்துட்டா மேடம். மேடம் அது நண்டு வைக்கிறது அது நான் முடிவு பண்ண, நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது.
ஏ வெந்திருக்காதுடா, இருடா கொதிக்கும் போது. இவன் ஏன் இப்படி இருக்கான்? ஒரு கொதி வெந்துருமா? ஒரு கொதியோட
தெரியலையே.
அச்சேதுமா அவங்க பாருங்க.
தின்னு சொல்லு. நீ பச்சையா சாப்பிடுவோடா, நீ யாரு?
இப்போ எப்படின்னா நண்டு அரை வெக்காடா வந்துட்டு.
அவன் நண்டு பிரிய மண் நண்டு வெறிய. இவன் நண்டை பார்த்தானாக்கும் ஒரு சட்டி நண்டுனாலும் உக்காந்துமா.
ஆ பாருங்க, நண்டு நண்டு வேற வேலை நீங்களே பாருங்க, அவ்வளோதான்.
அங்கே காமி மாமா வெந்துட்டு மாமா பூ போல
அரே கொஞ்சம் மாதிரி வேலை. அதான்
என்ன ஏதோ தின்னுக்கிட்டு இருக்கீங்க?
பஞ்சு போல வெந்துட்டு.
நண்டு வேறடா, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. அது வந்து சொன்னீங்க அஞ்சு நிமிஷம்.
ஆமாம்மா நண்டு வெந்துட்டான்னு பார்த்துக்கிட்டு இருந்தா. அது வேவலை, நம்மளுக்கு வேண்டாம், அவன் நின்றுட்டோம்.
இந்த
வேணாம் வேணாம் வேணாம், நீ பொய் சொல்ற.
நல்லா இருக்கு கறி வேணாமா? இல்லை திரு
இந்த வாரம் மீன் போகுதாமாம்மா?
ம்
இன்னைக்கு என்ன கிழமை?
வியாழன்.
யாரு ஆ
நாளைக்கு வெளியே போய் போகுதா? முருங்கைக்காய் வேவணும், மூடி வைக்கணும். ஆ நண்டு தூக்கி தூக்கி அப்படியே ஊற்றி விட்டுருவேன்.
சுமி, ஒரு நன் ஒரு செம்ம வாடை.
வாச வாசனை அடிக்குதா மாமா? குழம்பு வாசனை
ஒரு நண்டு எடுத்து தின்னு காட்டு.
தின்னு காட்டையா? தாளிச்சுக்கிறேன் மாமா.
இல்லைன்னா கொண்டா நான் தின்னு காட்டுறேன்.
ஆ உங்கள் தம்பி ஒரு நேரம் தின்னு காட்டுவாங்க, நீங்கள் ஒரு நேரம் தின்னு காட்டுங்க. அப்படியே உங்கள் அண்ணனை கூப்பிடுங்க, தின்னு காட்ட சொல்லுங்க. காட்டிட்டு வெறுஞ்சட்டி தந்துருங்க என்கிட்ட.
அது எப்படி புருஷன் ஒன்று கேட்ட உடனே பொங்கிடுறிய? கொழுந்தனுக்கு இப்போ பொங்க மாடிக்கிய, நீங்கள் திங்கும் போது கொண்ட பொங்க மாடிக்கிய, உங்கள் பிள்ளைங்க திங்கும் போது பொங்க மாடிக்கிய, அதே புருஷன் கேட்ட உடனே மட்டும் பொங்கிடுறிய சோறு பொங்கின மாதிரி.
நீங்கள் சொல்லுங்க, குழந்தைங்க கேட்கும் போது அதான் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, குழந்தைங்க கேட்கும் போது மட்டும் கொடுத்துட்டேன்னு கம்மன்ல வரும். அவன் எங்கடா கொடுக்கா அவனுக்கு?
அவன் ஜோத்துல பட்டு மடாம குழம்பு ஊற்றிக்கிறதுக்கு முத கொண்டு இவ இப்படித்தான் கூட கொஞ்சம் குழம்பு கூட ஊற்ற மாட்டான் அவனுக்கு. சோம்பு நண்டு குழம்பு ரெடி. சாப்பிடுவோமா மாமா?
நண்டு குழம்பு ரெடி, எடுத்து ஒரு கடி.
இதோட வீடியோ முடி.
அப்துல் கலாம் வைக்க சொன்னார் செடி பொடி,
ம் அப்படி சொல்லுங்க. அப்துல் கலாம் வைக்க சொன்னாரு செடி, நீ ஒரு பெரிய கேடி.
ஆம்பளைக்கு முளைக்கும் தாடி. சரி விடி. ஒரு வாரமா தடுமல், தலைவலி, காய்ச்சல், மழை பெஞ்சு, இதுக்கு மாத்திரை ஓட்டு ஊசி போட்டு எதுவும் கேட்கல.
மழை வந்துச்சுல.
இருக்கவே இருக்கா நம்ம லாசான் நண்டு குழம்பு.
லாசானா ஆசான்னா கிண்டி விடுங்க.
ஆசான் அதாவது ஒரு ஏன் எல்லாரும் கேட்பிய ஒரு வாரமா ஏன் நண்டு குழம்பு தான் உங்களுக்கு தான் தெரியும்ல சளி போகும்னு, அப்பவுமே சாப்பிட்ருக்கலாம்னு.
அப்பயே சாப்பிட்ருக்கலாம் இல்லையா?
ஆனால் இதில் ட்விஸ்ட் என்னன்னா, லாஸ்ட் ஒரு வாரமாக கடலுக்கு போகல போட்டுக்கிறது புயல்னால கடலுக்கு போன மொத கடலை எடுத்துட்டு வந்து நண்டை குழப்பி அடிச்சு குளத்தையும் திங்கணும் போல தான் இருக்குது.
நல்லா கிண்டி விடுங்க, இலை கிண்டி விடுங்க நல்லா மாமா.
ஆனால் நான் மட்டும் இல்லைல, ஆளுக்கு ரொம்ப இருக்காங்க. வாய்ஸே தெரியுதா ஒரு மாதிரி கனகனன்னு. இல்லடா முத சாப்பிட்றனால கூட நாள் ரெண்டு நண்டை வச்சுக்குவோம், கிடைக்காது. அப்படியே ஊற்றி இன்னையோட சளியும் காலி, காதடுப்பு மூக்கடுப்பு வாயடுப்பு எல்லாம் காலியாயிரும். சுடுதப்பா எனக்கு பிடிக்காது. சுமித்ரா சமைச்சாவே சுடத்தான் செய்யுது, ஏன்மே தெரிய மாட்டேங்குது.
ம் ஏன்னா என்னைய பிடிக்கல, அதனால கூலிங்கில் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்தால் கூட சூடாக இருக்குன்னு சொல்லிடுவீங்க. எப்படி மாமா இருக்கு?
சும்மா சம்மு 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 செம்மையா இருக்கு.
செமையா இருக்கா? சாப்பிடவே இல்லை. நண்டை
நண்டை சொன்னேன்.
போடுங்க, அதையே போட்ட இடத்துல திரும்பி போடுங்க மாமா.
ம்
ஆமாம், நீங்கள் வீடியோவில் பார்க்க அழகாக இருக்கீங்க.
என்ன மரண ருசி.
நீங்கள் சோறையே அள்ளி திங்க மாட்டேங்கிய. சோறை யாரும் உங்கள் அப்பத்தாவா சாப்பிடுவாங்க?
சுடுதியா?
சுடுதியேவா? நண்டு மட்டும் சுடலையாக்கு?
ம்
நண்டு மட்டும் சுடலைண்ணா. ஆமாம், நம்ம இந்த ஆ இந்த ஆட்டை நம்ம ஊட்டி மேலே போனோம்ல, கோத்தகிரிக்கு போகும்போது மரத்துக்கு மேலே தாவிக்கின்னு பற்றியில அப்படியே தெரியுது பார்க்க.
ம் என் மச்சன மாதிரி தானே நிறைய தாவனாங்க. கேள்வி வென்ற கூட கூப்பிட்டாங்க, பதறிக்கிட்டு ஓடுறாங்க. என்ன செய்ய சொல்ற, கேள்வி கூட பண்ண முடியல. எங்கிட்ட பார்த்தாலே மச்சன மாதிரி தான்.
மண்டை பத்திரம்.
ஆனா சுமி, உன் தம்பி மாதிரியெல்லாம் அவ வீடியோல இருக்குன்னு பெருமையெல்லாம் பேசாத. சூப்பரா இருக்குப்பா. நண்டை திங்கம் தான் கொஞ்சம் அப்படியே நெஞ்சு நெஞ்சுலாம் அப்படியே சுத்தமா இருக்கு.
உடனே சுத்தம் தெரிஞ்சுட்டாவாமா?
ம்
உடனே தெரிஞ்சுட்டா.
கால்பால் மாத்திரை போட்ட உடனே எப்படி காய்ச்சல் விடுமோ அதே மாதிரி தான் நண்டை சாப்பிட்ட உடனே சளி போகும். இது தெரிஞ்சு வச்சுக்கிறோங்க.
ம்.
இது நண்டு சீசன். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் யாருக்காவது கோல்டு சளி பிடிச்சுன்னா சின்ன சின்ன குழந்தைகளுக்கு கூட தைரியமாக கொடுக்கலாம். சளி பிடிச்சுன்னா தைரியமாக தைரியமாக நண்டு ஃப்ரெஷ்ஷான மண்டு நண்டு எங்கே கிடைக்குதோ அதை நீங்கள் வாங்கி இந்த மாதிரி நல்லா குழம்போ சூப்போ வச்சு கொடுத்தீங்கன்னா உடனே சளி இறங்கும். நெஞ்சு சளி, மூக்கடைப்பு இது எல்லாமே உடனே சரியாகும். அது நண்டில் உள்ள ஒரு
ஆனால் நண்டு சூடு தான், ஆனால் அது அவ்வளோ ஒன்றும் அஃபெக்டாலாம் இருக்காது மாமா.
அது சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
யாருக்குன்னா நண்டு குழம்புனா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்ல மறந்துடாதீங்க. பாய்.